நிறைந்த செல்வத்தை பெற ஏற்ற வேண்டிய தீபம். ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்வதற்கு பணம் என்பது அடிப்படையான ஒன்று என நம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் எவ்வளவு பணம் இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை நம்மால் வாங்கவே முடியாது. அப்படிப்பட்ட செல்வங்களை நாம் பெற வேண்டும் என்றால் அதற்கு இறைவனின் அருள் பரிபூர்ணமாக வேண்டும். அப்படி பணத்தால் வாங்க முடியாத செல்வத்தை பெறுவதற்கு விநாயகப் பெருமானுக்கு எப்படி தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நாம் ஒவ்வொருவருமே பணத்தை நோக்கி தான் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். அந்த பணத்தை எதற்காக சம்பாதிக்கிறோம் என்று ஒரு சிலரிடம் கேட்டால், குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு எந்தவித கஷ்டமும் வராமல் பார்த்து கொள்ள பணம் இருந்தால் போதும் என்று சொல்கின்றார்கள். எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டத்தை சரி செய்ய வேண்டும் என்றால் அதற்கு பணம் மட்டும் போதாது. பணத்தால் சாதிக்க முடியாத எவ்வளவோ விஷயங்கள் இந்த உலகத்தில் இருக்கின்றன. அந்த விஷயங்கள்தான் நம்முடைய வாழ்க்கையை அடுத்த கட்ட பாதைக்கு முன்னோக்கி செல்லும் என்று கூட கூறலாம். அப்படிப்பட்ட விஷயங்களாக கருதப்படுவைதான் குழந்தை பாக்கியம், உடல் ஆரோக்கியம், நிம்மதியான உறக்கம் போன்றவை. இப்படி பணத்தால் நம்மால் பெற முடியாத விஷயங்கள் என்பதை பல இருக்கின்றன. அவற்றை பெறுவதற்கு விநாயகப் பெருமானை வழிபாடு செய்யும் முறையை பற்றி தெரிந்து கொள்ளலாம். விநாயகப் பெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாக வாரத்தில் இருக்கக்கூடிய ஏழு நாட்களுமே திகழ்கின்றன. ஒவ்வொரு நாளும் நாம் விநாயகப் பெருமானை வழிபாடு செய்யும் போது நமக்கு ஒவ்வொரு விதமான செல்வங்கள் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. எந்த முறையில் வழிபாடு செய்தால் எந்த செல்வம் கிடைக்கும் என்பதுதான் சூட்சமமான முறை. நாம் நினைத்த செல்வம் நமக்கு கிடைக்க வேண்டும், விநாயகப் பெருமானின் பரிபூர்ணமான அருளை பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் இந்த வழிபாட்டை விநாயகப் பெருமானின் ஆலயத்தில் செய்வது என்பது மிகவும் சிறப்பு. தொடர்ச்சியாக இத்தனை வாரங்கள் என்று கணக்கு வைத்து கொண்டு செய்யலாம். அல்லது அந்த செல்வம் கிடைக்கும் வரை தீபம் ஏற்றுவதாக விநாயகப் பெருமானிடம் சங்கல்பம் செய்துவிட்டு இந்த வழிபாட்டை செய்யலாம். குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் விநாயகரின் ஆலயத்திற்கு சென்று அவருக்கு இரண்டு அகல் விளக்கில் சுத்தமான பசுநெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபமேற்றி வழிபாடு செய்ய புத்திர பாக்கியம் கிடைக்கும். இதேபோல் வெள்ளிக்கிழமை அன்று நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு ஐந்து முக தீபத்தை ஏற்றி வைத்து விநாயகப் பெருமானை வழிபாடு செய்வதன் மூலம் நம்முடைய உடல் ஆரோக்கியம் என்பது சிறப்பாக இருக்கும். நல்ல தூக்கம் வரும். செல்வ செழிப்பிற்கு எந்தவித குறையும் இருக்காது. ஐந்து முக அகல் விளக்கு கிடைக்காத பட்சத்தில் ஐந்து அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் ஊற்றியும் தீபமேற்றலாம். செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் அம்மனைத்தான் வழிபாடு செய்ய வேண்டும் என்று நினைக்காமல் அம்மனால் உருவாக்கப்பட்ட விநாயகப் பெருமானையும் இந்த முறையில் வழிபாடு செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிறைவான செல்வத்துடன் நிம்மதியாக வாழ முடியும்.